அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். ரிஷபம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட ரிஷபம் ராசிக்காரங்க பொறுப்பானவங்க. தன்னை பத்தி ஒரு துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. தன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழக்கூடியவங்களா இருக்காங்க. நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க. நம்பிக்கை வைத்தவன் மீது உண்மையா இருப்பாங்க நம்மளோட ரிஷபம் ராசிக்காரங்க. உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. நம்மளுடைய ரிஷபம் ராசிக்காரங்க கடின உழைப்பாளிகள். இவங்க மற்றவங்களால ஏமாற்றப்பட்டாலும் இகழ்ந்து நின்றாலும் உழைப்பின் மூலமா வாழ்க்கைய நடத்திட்டு இருக்காங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்வதில் சிறந்தவங்களா இவங்க இருக்காங்க. இருந்தாலும் தங்களுக்கு என்று வரும்போது ஏமாந்து போயிடுறாங்க. எதையும் வெளிப்படையா இவங்க பேசக்கூடியவங்களா இருக்காங்க. உழைப்புக்கு ஏற்ற உயர்வு, அங்கீகாரம், மதிப்பு, மரியாதை இவங்களுக்கு கிடைக்கவில்லை அப்படின்னாலும் சில கிரக நிலை அமைப்புகள் இவர்களை காப்பாற்றி வருது. நெருக்கடியான சூழ்நிலைகள் குறைந்து 2026 உச்சமாக இருக்க வாய்ப்பு இருக்கு. 2026ஆம் ஆண்டு ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வருடமா இருக்கு. அதிர்ஷ்டம் பெருகும், ஆளுமை திறன் அதிகரிக்கும், வாழ்க்கை பாதைய சீரமைப்ப நல்ல வாய்ப்புகள் வரும். குடும்ப வாழ்க்கையில கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் அவசரப்பட்டு செய்யக்கூடாது. வீட்டுல தடைபட்ட சுபகாரியங்கள் நடக்கும். பிள்ளைகளின் வருங்காலத்துக்காக சேமிப்பீங்க. மகனுக்கோ மகளுக்கோ வெளிநாட்டுல வேலை கிடைக்கும். குழந்தை வரம் வேண்டுபவர்களுக்கு பிள்ளை பாக்கியம் உண்டாகும். விலகி போன சொந்த பந்தங்கள் தேடி வருவாங்க. தடைபட்டு வந்த குலதெய்வ பிரார்த்தனைகளை குடும்பத்துடன் சென்று நிறைவேற்றுவீங்க. ஜூன் 1 முதல் குரு பகவான் ராசிக்கு 3ஆம் இடத்தில மறைவதால செலவுகள் அதிகரிக்கும். வருமானம் வரும் நேரங்களில் சேமிக்க பழகுங்க. திடீர் பயணங்கள் ஏற்படும். பயணங்கள் மூலம் பண பலங்கள் கிடைக்கும். புதிய முயற்சிகள் வெற்றி தரும். அதிக வட்டிக்கு வாங்கிய கடன்ல ஒரு பகுதியை பைசல் செய்வீங்க. வராது என்று நினைத்த பணம் கூட கைக்கு வருங்க. விலை உயர்ந்த ஆபரணங்கள் மற்றும் பொருட்களை வாங்குவீங்க. அதிகார பதவியில் இருக்கும் நண்பர்கள் கிடைப்பாங்க. அதன் மூலமா சொத்து பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும்.
ஜனவரி 1, 2026 முதல் ஜனவரி 16, 2026 வரை செவ்வாய் 8ஆம் வீட்டில் மறைவதால வீடு மனை வாங்குவதில் கவனம் தேவை. சகோதரர்கள் வகையில அலைச்சல் ஏற்படும். பிப்ரவரி 22, 2026 முதல் மார்ச் 31, 2026 வரை சுக்கிரன் 6ஆம் வீட்டுல மறைகிறதுனால கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். இந்த காலகட்டத்துல விட்டு கொடுத்து போறது உங்க வாழ்க்கைக்கு நல்லதுங்க. ராகு கேது நல்ல இடத்துல இந்த வருடம் இருக்கிறதுனால நல்லது செய்வாங்க. இவங்க அதிர்ஷ்டம் தரக்கூடிய இடத்துல வந்து நிக்க போறாங்க. எதிர்காலத்தை மனசுல வச்சு சேமிப்பை அதிகப்படுத்தி கொள்ளுங்க. முக்கிய வேலைகளை நீங்களே முடிவெடுத்து கொள்ள பாருங்க. யாரையும் நம்பி ஒப்படைக்க வேண்டாம். வண்டி வாகனம் பழுதாகும், கவனச்சிதறல் இல்லாம பாத்துக்கோங்க. சமூக வலைதளங்களை கவனமா கையாளணும். யாருக்காகவும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. ரிஷபம் ராசி பெண்களுக்கு குடும்பத்துல சந்தோஷம் நிலைக்கும், தாம்பத்தியம் இனிக்கும், கணவர் வழி சொந்தங்களால் மதிக்கப்படுவீங்க. வீட்டிலிருந்தபடியே சுயதொழில் செய்து லாபம் ஈட்டுவீங்க. பிள்ளைகள் பொறுப்பாக நடந்து கொள்வாங்க. பழைய நகைகளை மாற்றி புதிய டிசைன்கள்ல நகை வாங்குவீங்க. கன்னி பெண்களுக்கு மனதைரியம் அதிகரிக்கும். கூட பழகுபவர்களின் குணாதிசயங்களை தெரிந்து கொள்வீங்க. நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார் என்று அடையாளம் காண முடியும். சிலருக்கு தள்ளி போன கல்யாணம் கூடி வரும். ரிஷபம் ராசி மாணவர்கள் படிப்புல தீவிரம் காட்டுவாங்க. அதிக மதிப்பெண் பெற்று வகுப்பறையில முதன்மை மாணவர்களாக திகழ்வாங்க. வியாபாரிகளுக்கு அதிரடி லாபம் கிடைக்கும். விஐபிக்கள் நண்பர்களாக மாறுவாங்க. அவர்களின் நட்பை பயன்படுத்தி நினைத்ததை சாதிக்கலாம். கூட்டு தொழில லாபம் உண்டு. தேங்கி கிடந்த சரக்குகளை சலுகை அறிவித்து விற்று தீர்ப்பீங்க. வியாபாரத்துல புதிய யுத்திகளை கையாளுவீங்க. புகழ்பெற்ற நிறுவனங்களுடன் புதிய ஒப்பந்தங்களை செய்வீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு உண்டு. அதிக சம்பளத்துடன் கூடிய பெரிய நிறுவனத்துல வாய்ப்புகள் தேடி வரும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு அரசாங்கத்தின் பரிசு பாராட்டு கிடைக்கும். இந்த வருஷத்துல சனி பகவான் உங்களுக்கு அள்ளி கொடுக்க போறார். உங்களுடைய கையில செல்வங்கள் நிறைய குவிய போகுது. சுபகாரியங்கள் நடக்க போகுது. குடும்பத்துல திருமணத்துல இருந்து வந்த தடைகள் நீங்கும். பிரிந்திருந்த தம்பதிகள் ஒன்று சேர யோகம் இருக்கு. உறவுகள் ஒற்றுமையாக இருக்க போகுது. நிலம், வீடு, நகை வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. ரிஷபம் ராசிக்காரங்க துர்க்கை அம்மையனை பிடித்து கொள்ளுங்க. துர்க்கை வழிபாடு அதிர்ஷ்டத்தை மேம்படுத்தும். செவ்வாய்க்கிழமைகள்ல ராகு கால வேளையில எலுமிச்சை பழத்தில் தீபம் ஏத்துங்க. துர்க்கை கவசம் கேளுங்க, சொல்லுங்க. பிரசித்தி பெற்ற துர்க்கை கோயிலுக்கு போயிட்டு வாங்க. பெண் தெய்வ வழிபாடுகளை நிறைய பண்ணுங்க. அபிராமி அந்தாதிய படியுங்க. திருமண தடை நீங்க கனகதாரா ஸ்தலத்துல போயிட்டு வாங்க. கனகதாரா மண்டபத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கோயிலுக்கும் போயிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைச்சிரும். உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேறிருங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல நல்லது மட்டும் தாங்க நடக்கும். கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க.
ரிஷபம் ராசிக்காரர்களே, நீங்க இந்த மாதம் நல்ல யோகமான பலன்களை பெற போறீங்க. பணவரத்து அதிகரிக்க போகுது. மனசுல இருந்த கவலைகள் நீங்க போகுது. சொத்து சம்பந்தமான காரிய அனுகூலம் ஏற்பட போகுது. நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவி கிடைக்க போகுது. புதிய நபர்களின் நட்பு கிடைக்க போகுது. தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்கள் சாதகமா நடக்க போகுது. நயமாக பேசுவதன் மூலமா வாடிக்கையாளர்கள் எண்ணிக்கை அதிகரிக்க போகுது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கவனமாக செயல்படுறது நல்லது. வேலை பார்க்கும் இடத்துல பொருட்களை கவனமா பாதுகாப்பாக வைப்பது நல்லது. குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் நீங்கும். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. கணவன் மனைவிக்கிடையே உறவு பலப்படும். பிள்ளைகள் மகிழ்ச்சியடைய தேவையானவற்றை செய்வீங்க. பெண்களுக்கு காரிய அனுகூலம் உண்டாகும். மனசுல உற்சாகம் பறக்கும். கலைத்துறையினர்களுக்கு தொழில் தொடர்பான வீண் அலைச்சல் இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திடுவீங்க. சக கலைஞர்களிடம் நிதானத்தை கடைபிடிக்கிறது நன்மை தரும். கோபத்தை குறைத்து தன்மையாக பேசுவதன் மூலமா காரிய வெற்றி உண்டாகும். எதிர்பாராத செலவு இருக்கும். அரசியல் துறையினர் தேவையற்ற அலைச்சலை குறைத்துக் கொள்வது நல்லது. எல்லா வகையிலும் நன்மை உண்டாகும். மற்றவர்களுக்கு உதவிகள் செய்வீங்க. பிரிந்து சென்றவர்களை மீண்டும் சந்திக்க நேரலாம். மாணவர்களுக்கு வீண் அலைச்சல் ஏற்படலாம். பாடங்கள்ல கவனம் செலுத்துவது குறையக்கூடும். நன்கு படிக்கிறது நல்லது. மாணவ செல்வங்களே, பெற்றோர் ஆதரவு உங்களுக்கு பெருக போகுது. வெளிநாடு சம்பந்தமான படிப்புகளுக்கு உரிய முயற்சிகளை மேற்கொள்றது நல்லதுங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும் தாங்க நடக்கும். கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. உங்க வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையாக மாறப்போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய ரிஷபம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்முடைய ரிஷபம் ராசியில் இருக்கக்கூடிய முதலாவது நட்சத்திரம் கார்த்திகை. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களே, உங்களுக்கு இந்த மாதம் அருமையான மாதமாக இருக்க போகிறது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறப் போகிறது. இதுநாள் வரைக்கும் உங்களை வேண்டாம் என்று உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே உங்களை தேடி வரப்போறாங்க. இந்த மாதம் குடும்பத்துல மகிழ்ச்சியான சுபகாரியங்கள், கொண்டாட்டங்கள் எல்லாம் இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். குழந்தைகள் மூலம் மகிழ்ச்சி கிடைக்குங்க. பெரியோர் மூலம் அனுகூலம் உண்டாகும். சகோதரர்களுடன் கவனமாக பேசுறது நல்லது. உங்களுடைய குடும்பத்துல நல்லதுதாங்க நடக்கும். கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய ரிஷபம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் ரோகிணி. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் சாமர்த்தியமான பேச்சின் மூலமா காரியங்களை செய்து முடிப்பீங்க. கொடுக்கல் வாங்கல்ல கவனம் தேவை. பணவரத்து திருப்திகரமா இருக்கும். மாணவர்களுக்கு புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க.
அவர்கள் மூலமா கல்வியில முன்னேற்றம் காண உங்களுக்கு உதவி கிடைக்கும். உங்களுடைய குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். படிச்சு முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்க இளைஞர்களுக்கு படிப்புக்கு ஏற்ற மாதிரி நல்ல வேலையெல்லாம் கிடைக்க போகுதுங்க. குடும்பத்துல சந்தோஷம் நினைச்சிருக்க போகுது. உங்களுடைய மனக்கவலைகள் காணல் நீரா கரைய போகுது. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய ரிஷபம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் மிருகசீரிசம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் எதிலும் கூடுதல் கவனம் செலுத்துறது நல்லது. காரிய வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். பணம் சம்பாதிக்கும் திறமை அதிகப்படும். தடைபட்டு வந்த காரியங்கள் சாதகமாக நடந்து முடியும். எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். ஆன்மீகத்துல நாட்டம் அதிகரிக்கும். உங்க வாழ்க்கையே இந்த மாதம் சொர்க்க வாழ்க்கையாக மாறப்போகுது. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை தோறும் துர்க்கையம்மனை சந்திச்சு துர்க்கையம்மனுக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிரும். உங்க வாழ்க்கையே அருமையான வாழ்க்கையாக மாறிடுங்க. ரிஷபம் ராசிக்காரர்களே, நீங்க இந்த காலகட்டத்துல கடன் வாங்குவதை தவிர்க்க வேண்டுங்க. உறவினர்களிடம் வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டுங்க. நல்ல நேரம் ஆரம்பிக்கும் போது இன்னும் கவனமாக இருக்க வேண்டுங்க. ஏன்னா உங்களை கீழே தள்ளுவதற்கான விஷயங்கள் அப்பத்தாங்க உங்களை நோக்கி நிறைய விஷயங்கள் நடக்கும்.
நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.